Hello friends, welcome back to Pranesh Real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் ஊருக்கு நியர்பையாக நம்மளுக்கு ஒரு மாந்தோப்பானது விலைக்கு வந்திருக்குங்க. கரண்ட்டில் வருமானம் தரக்கூடிய மாந்தோப்பு தான். தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல வியூ வியூ பாயிண்டோட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊரை ஒட்டி சிறுமலை ஹில்ஸ் வியூ பாயிண்டோட உங்களுக்கு இந்த இடம் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. நல்ல கூலிங்கான ஏரியாவிலையும் சுத்த செம்மண் பூமியாகவும் தார் ரோடு பேஸோடையும் கிடச்சிருக்கு. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோவால்பட்டிக்கு நியர்பையாக தார் ரோடு பேஸில் இந்த இடமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய தார் ரோடு வந்து இதுதாங்க. ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐநூறு டு அறநூறு அடி பக்கமே ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. அங்கே தெரிகிற போஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கரிசி ஜூம் பண்ணி காட்டும்போது அந்த போஸ்ட் வரைக்குமே ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. இதில் இந்த இருக்கக்கூடிய இந்த மாந்தோப்போட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் இருபத்தி ஆறு சென்ட்டு பட்டா பத்திரம் டாக்குமெண்ட்டு லீகலை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்குங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் ஃபுல்லாகவே மாமரம் தான் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு அறுபது மரம் அந்த ரேஷியோவில் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு அறுபது மரம், அப்புறம் ரெண்டு ஏக்கருக்கு நூற்றி இருபது, அந்த இருபத்தாறுக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே மாமரமாக இருக்குது. இதில் வைக்கக்கூடிய மாமரத்தோட மாங்காய் வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல்லாமக்காய், செந்தூரா, அப்புறம் மல்கோவா, அப்புறம் வந்து இந்த ஃப்ரூட்டிக்கு ஃப்ரூட்டி தயாரிக்கிறதுக்கு ஒரு பழம் இருக்கும். அந்த பழமும் அந்த பழ வகையுமே இதில் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஃப்ரூட்டி மாசா அந்த மாதிரி தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய மாம்பழ வெரைட்டியுமே இதில் வந்து விளைச்சல் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எல்லாம் ஒன் பை ஒன்னாக எல்லா மாமரத்தையும் உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். இருக்கக்கூடிய மகசூல் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் தரக்கூடிய நல்ல மகசூலுங்க. நம்மளுக்கு சிறுமலை வியூ பாயிண்டோட நம்மளுக்கு இந்த இடம் கிடச்சிருக்கு. சுத்த செம்மண் பூமி. இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்லேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட போக்குவரத்துக்கு எந்த சிரமமும் கிடையாது. ஃபுல் ஃபென்சிங்கோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் அப்படியே தார் ரோட்லேருந்து கேட்டு திறந்து அப்படியே உள்ளே போய்க்கலாம். மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும். பத்து வயசு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் மரத்தோட வயசு. இலை மரம் தான் ஃபுல்லாகவே. உங்களுக்கு இன்னும் முப்பது நாற்பது வருஷத்துக்கு நல்லா காய்க்கும் மரமுமே. நல்ல ஒரு இயற்கையான இடத்துல ஊருக்கு அடியிலையும் ஊரை ஒட்டியும் இருக்கணும், ரோடு பேஸில் இருக்கணும். அதே போல் ஒரு நல்ல வியூ பாயிண்டோட ஹில்ஸ் அடியிலையும் கூலிங்கான ஏரியாவில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த சூஸ் சூஸ் பண்ணலாம். பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாந்தோப்பானது உங்களுக்கு ஏற்ற இடமாக அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் டு நத்தம் போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாந்தோப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊர் வரைக்குமே நம்மளுக்கு பஸ்ஸுமே போகுது. நீங்கள் பஸ் விட்டு இறங்கி அப்படி நடந்து போய்க்கலாம் நீங்கள் தோட்டத்துக்கும்.
இந்த மாம்பழ வெரைட்டி ஃபுல்லாக மல்கோவாங்க. இது ஃபுல்லாக மல்கோவா. இதுக்கு முன்னாடி காட்டினது கல்லாமக்காய், செந்தூரா பழம் இந்த வெரைட்டியில் காமிச்சிருப்பேன். இது ஃபுல்லாக செந்தூரா பழம். இது ஃபுல்லாகவே மல்கோவா. இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி மூணு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. மொத்தம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லி இருபத்த இருபத்தி மூணு லட்ச ரூபானா கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரடியாக வந்தால் அந்த இருபத்தி மூணு லட்ச ரூபாயும் கூட குறைச்சி பேசுறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. அவங்க சொன்ன விலை இருபத்தஞ்சு ரூபா சொல்லி இருபத்தி மூணு ரூபானா கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அந்த இருபத்தி மூணு லட்ச ரூபாயுமே இன்னும் கூட குறைச்சி பேசக்கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேரடியாக வாங்க, வந்து இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கட்டாயம் இந்த இடம் பிடிக்கும். நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கான வருமானம் வந்து இந்த மரத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு இதை குத்தகைக்கு விட்ருக்காங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு அது வந்து குத்தகைக்கு வந்து விட்டுருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த ஏரியா இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே ஏகத்துக்கு மாந்தோட்டம் தான். ஃபுல்லாகவே மா மாமர விவசாயம் மட்டும்தான். நிறையா வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே மாமர விவசாயம் தான். நேரில் வந்து இடத்த பாருங்கள், இடத்த விசிட் பண்ணுங்கள். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த ஓனர் வர சொல்லி நம்ம இடத்தோட ஃபவுண்டரியை பார்த்து நம்ம இதோட டாக்குமெண்ட் வாங்கி வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நம்ம விலையும் பேசிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.